السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அந்நபஉல் அளீம் என்ற முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய நூலின் தமிழ் மொழி மூலமான விவரணத்தை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நமது வகுப்பிலே சென்ற வகுப்பின் தொடராக நாம் பார்க்க இருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆன் என்னுடைய வார்த்தை அல்ல என்று சொன்னதை நாங்கள் எவ்வாறு நம்புவது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாதத்தை முன்வைக்கவில்லை நாங்கள் அவரிடத்திலே ஆதாரம் கேட்பதற்கு, மாற்றமாக அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், இது என்னுடையதல்ல என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஒரு ஒரு விடயத்தை ஒருவர் ஒப்புக்கொண்டால் அவரிடத்திலே நாங்கள் விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் அதனை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பதிலேதான் அவருக்கு லாபம் இருக்கிறது, அவருக்கு லாபம் இருக்கிறது. எனவே தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபத்தை ஒருவர் விட்டு ஒரு விடயத்தை ஒப்புக்கொள்கிறார் என்று சொன்னால் அதுவே அவர் உண்மையாளர் என்பதற்கு ஒரு ஆதாரமாக காணப்படுகிறது. எனவே அந்த வகையில் இந்த அல் குர்ஆன் என்பது ஒரு மிகப்பெரிய இலக்கிய துறையிலே அந்த கால அரபுகளை திருப்பி பார்க்க வைத்த, அவர்கள் மிகைத்து போன பிரமித்து போன மிகப்பெரிய ஒரு இலக்கிய ஒரு படைப்பாக இந்த அல் குர்ஆன் அந்த காலத்தில் அரபிகளுக்கு காணப்பட்டது. அந்த இலக்கிய படைப்பை அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு உருவாக்கத்தை அது தன்னுடையதல்ல என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இது இதிலே அவரை நாங்கள் நம்புவதுதான் அறிவுடைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது போதாதற்கு இரண்டாவது ஒரு சந்தேகம் அங்கே எழுப்பப்படுகிறது. அவ்வாறு நபி அவர்கள் தன்னுடைய வார்த்தையை தன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு விடயத்தை அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ் தான் அதனை தனக்கு தனக்கு தந்தான் என்று சொல்வதிலே அவருக்கு ஒரு நலவு இருக்கிறது என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. என்ன நலவு? தனக்கு மக்கள் அப்பொழுதுதான் கட்டுப்படுவார்கள் என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அந்த வாதம் இரண்டு வகையிலே தவறானது, தன்னளவிலும் தவறானது, அதனுடைய அடிப்படையும் தவறானது என்பதாக நாங்கள் பார்த்தோம். அது எப்படி தன்னளவிலே தவறானது என்று சொன்னால், நபி அவர்களுடைய வார்த்தை அவர்களாக சொல்லக்கூடியவற்றுக்கும் மக்கள் கட்டுப்பட்டு தான் நடந்தார்கள். எனவே அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொல்லித்தான் மக்களை கட்டுப்பட வைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அடுத்ததாக அவ்வாறு அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்றிருந்தால் அனைத்து விடயங்களையுமே அல்லாஹ்வுடைய கட்டளை என்று சொல்லியிருப்பார்கள், வஹி என்பதாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் நபி அவர்கள் எல்லாவற்றையுமே அப்படி வஹி என்பதாக சொல்லவில்லை. சில விடயங்களை அவர்களாக சொன்னார்கள், இன்னும் சில விடயங்களைத்தான் அல் குர்ஆன் என்பதாக சொன்னார்கள். எனவே அல் குர்ஆன் என்று சொல்வதை விட அவர்களாக சொன்ன விடயங்கள் தான் அதிகமாக இருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரியும். எனவே தனது வார்த்தைக்கு மக்களிடத்தில் மதிப்பை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி இந்த விடயத்தை அவர்கள் செய்திருக்க வேண்டும் என்றால் எல்லா வார்த்தைகளையும் அவ்வாறு சொல்லியிருப்பார்கள். அடுத்ததாக இந்த வாதம் நபி அவர்களை ஒரு பொய்யராக சித்தரிப்பதன் சித்தரித்துதான் அந்த வாதம் வைக்கப்படுகிறது. அவர்கள் மக்களை சீர்திருத்துவதற்காக வேண்டி ஒரு பொய்யை சொல்வதற்கும் தயங்க மாட்டார்கள் என்ற ஒரு கற்பனையிலே தான் அந்த கருத்து சொல்லப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தால் அப்படி அவர்கள் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருக்கவில்லை என்பதற்கு பல்வேறு ஆதாரங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த அல் குர்ஆன் நபி அவர்களுடைய வார்த்தையாக இருந்திருந்தால், நபி அவர்கள் தனது புறத்திலிருந்து சொல்வதாக இருந்திருந்தால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவ்வாறு சொல்லி இருக்கலாம். ஆனால் அவர்கள் சொல்லவில்லை என்பது அது அவர்களுடைய வார்த்தையில் என்பதை பல்வேறு ஆதாரங்கள் மூலமாக பார்த்தோம். இன்றைய நமது வகுப்பிலே நாங்கள் சுருக்கமாக என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உண்மையை உண்மையை அடிப்படையாக கொண்டுதான் இருந்தா இருந்ததை தவிர ஏமாற்று, பொய் சொல்லுதல், மக்களை சூழ்ச்சி செய்தல் போன்ற விடயங்கள் நபி அவர்களிடத்திலே காணப்படவே இல்லை என்பதை எங்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமாக செய்த ஒரு பிரகடனம் தான் தனக்கு மறைவான அறிவு கிடையாது. ஒரு முறை நபி அவர்கள் பாதையிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு திருமண வைபவத்துக்கு செல்கிறார்கள். அந்த திருமண வைபவத்திலே ஒரு சிறு பிள்ளைகள் பாட்டு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பாட்டிலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எங்களிடத்திலே ஒரு நபி இருக்கிறார், அவருக்கு நாளை வருவதும் தெரியும் என்பதாக சொல்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக அதை தடுத்து நிறுத்தி, அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது என்று தடை செய்கிறார்கள் தடை செய்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறார்? நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னிடத்திலே அல்லாஹ்வினுடைய பொக்கிஷங்கள் இருப்பதாகவும் நான் சொல்ல மாட்டேன். வலா அலமுல் கைப், எனக்கு மறைவானது எதுவும் தெரியாது. அப்படி மறைவானவை எனக்கு தெரியுமாக இருந்தால் எனக்கு நலவுகளை நாங்கள் அதி அதிகமாக தேடிக்கொண்டிருப்பேன், எனக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்பட மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இவைகளெல்லாம் எதனை காட்டுகிறது? நபி அவர்கள் ஒரு நாளும் தனது மதிப்பை கூட்டிக் கொள்வதற்காக வேண்டி பொய் சொல்வது கிடையாது, தன்னுக்கு இல்லாதவற்றை இருப்பது போன்று காட்டுவது கிடையாது. அடுத்ததாக நபி அவர்கள் ஒரு நாளும் தனது உள்ளத்திலே உள்ளதற்கு மாற்றமாக வெளியே நடந்து கொள்ள மாட்டார்கள். உதாரணமாக அப்துல்லா பின் அபி சரஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். அவர் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகளை கொடுத்து வந்தார். முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுத்து வந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட பொழுது பலருக்கு பாதுகாப்பு வழங்கினார்கள். அவர்களை கொலை செய்யக்கூட கொலை செய்ய வேண்டாம் என்று பாதுகாப்பு வழங்கினார்கள். அந்த பாதுகாப்பு வழங்கப்பட்ட விதிவிலக்கு வழங்கப்பட்ட அந்த லிஸ்டிலே கூட இவருடைய பேர் இல்லாத அளவுக்கு இவர் இவரை எங்கு கண்டாலும் கொண்டு விடுங்கள் என்று நபி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர் நபியிடத்திலே வந்து பையத் செய்வதற்கு வருகிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு பையத் செய்வதற்கு வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத் செய்வதற்கு மறுத்துவிட்டார்கள்.
ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பிறகு அவருக்காக வேண்டி சிபாரிசு செய்தவுடன் மூன்று முறைகள் வந்து சிபாரிசு செய்கிறார்கள். எனவே அதனை அதற்காக வேண்டி அவருக்கு அவரை மதித்து நபி அவர்கள் அவர் அவருக்கு பையச் செய்கிறார்கள். பின்பு மக்களை பார்த்து கேட்டார்கள், அவருக்கு பையச் செய்யாமல் எனது கையை நான் பின்வாங்கிக் கொண்ட பொழுது உங்களில் யாராவது அவரை கொண்டிருக்க கூடாதா என்று அவர் நபி அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய உள்ளதில் உள்ளத்தில் உள்ளது எங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களது உள்ளத்தில் உள்ளது எங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுடைய கை கண்ணினால் சாடை காட்டியிருந்தால் நாம் காரியத்தை முடித்திருப்போம் அல்லவா என்று கேட்டபொழுது ரசூலுல்லாஹி சொன்னார் சொன்னார்கள், ஒரு நபிக்கு ஒரு நாளும் அவ்வாறு கண்ணினால் சாடை காட்டி சாடை காட்டுவது கூடாது என்பதாக சொல்கிறார்கள். அப்ப எனவே இது மிக தெளிவாக ஒரு நாளும் தனது காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி தனக்கு தடுக்கப்பட்ட ஒன்றை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அல்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்கின்றோம். அதே போல ஒருமுறை ஒரு சஹாபி மரணித்த பொழுது ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி சொன்னார், அல்லாஹு தஆலா உங்களை கண்ணியப்படுத்தி விட்டார். உஸ்மான் பின் மழ்ஊன் என்ற சஹாபி மரணித்த பொழுது அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்தி விட்டார் என்று ஒரு பெண்மணி சொன்னார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி விட்டார் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆஹ் அப்ப அந்த பெண்மணி கேட்கிறார்கள், அப்படி என்றால் யாரை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவரை பொறுத்தவரை அவருக்கு மரணம் வந்து விட்டது, அவருக்கு நலவு நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நான் எதிர்பார்க்கின்றேன். ஆனால் அல்லாஹ் மீது சத்தியமாக எனக்கே தெரியாது எனக்கு என்ன நடக்கும் என்று என்று சொன்னார்கள். பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் எந்த அளவுக்கு பணிவுத்தன்மையோடு நடந்து கொள்கிறார்கள். இப்படியான ஒரு மனிதன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார் என்பதை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதே போல குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், குர்ஆனிலே சூரத்துல் அஹ்காஃபுடைய ஒன்பதாவது வசனத்திலே, குல் மா குன்து பித்அம் மின ருசுல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு புதிதாக வந்த ஒரு தூதர் அல்ல, எனக்கு முன்னால் பல தூதர்கள் வந்திருக்கிறார்கள். வமா அத்ரி மா யுஃஅலு பி வலா பிக்கும், எனக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று கூட எனக்கு தெரியாது என்று கூறுமாறு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். அப்ப எனவே இப்படி ஆஹ் ஆன ஒரு மனிதர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆஹ் சிலர் கேட்கலாம், நபி அவர்கள் பொய் சொல்லாததற்கு காரணம், பொய் சொல்லிவிட்டால் நாளை தனது பொய் அம்பலமாகி தனது மானம் போய்விடுமோ என்ற பயத்தின் காரணமாக தான் நபி அவர்கள் பொய் சொல்லாமல் இருந்திருக்கலாம் தானே என்று சிலர் சிந்திக்கலாம். பொய் சொல்லிவிட்டால் பிறகு மாட்டிக்கொண்டு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும், எனவே அதற்காகத்தான் பொய் சொல்லாமல் தவிர்த்தார்கள் என்று ஒரு கேள்வி சிலருக்கு வந்தால் அதற்கான பதில் என்ன என்று ஆசிரியர் சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார்கள், ஆம், உலக விடயங்களிலே அப்படி பொய் சொன்னால் சில வேளை மாட்டிக்கொள்ளலாம் என்ற ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட மரணத்துக்கு பின்னால் மரணத்துக்கு பின்னால் உள்ளவற்றை பற்றி சொல்லும் பொழுது ஏன் நபி அவர்கள் பொய் சொல்லாமல் உண்மையை மாத்திரமே சொல்ல வேண்டும்? ஏன் மரணத்துக்கு பின்னால் உள்ளவற்றை சொன்னால் அதுக்கு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. மரணத்துக்கு பின்னால் யாரும் வந்து நீங்க ஏன் பொய் சொன்னு கேட்க முடியாது. எனவே உலகத்திலே யாரும் அது பொய் என்று நிரூபித்து விட விடுவார்கள் என்ற பயம் கிடையாது. மரணத்துக்கு முன்னால் மறுமை நாள் பற்றி கபரிலே நடக்கக்கூடிய விடயங்கள் பற்றி பொய் சொல்லிவிட்டால் அதனை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு ஒரு நாளும் முடியாது. ஏன்? அது மறைமுகமாக நடக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் ஏன் அப்படி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை என்று சொன்னால், அவர்களுடைய நட்பண்பு, அதே போல அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புணர்ச்சி, அவர்களிடத்திலே காணப்பட்ட பொறுப்புணர்ச்சி மறுமை நாளையிலே இந்த வரலாற்றாசிரியர்களுக்கு முன்னால் வரலாற்றாசிரியர்களையும் மிஞ்சிய இறைவனிடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்ற அந்த அச்சம்தான் அவர்களை இப்படி பொய் சொல்வதை விட்டும் தடுத்தது என்பதாக ஆசிரியர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார், சூரத்துல் ஆராஃப்ல ஆறாவது ஏழாவது வசனத்திலே, ஃபலனஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம், இந்த நபிமார்கள் யாருக்கு அனுப்பப்பட்டார்களோ அவரிடத்திலும் நாங்கள் கேட்போம், அனுப்பப்பட்டவரிடத்திலும் நாங்கள் கேட்போம். ஃபலனகுஸ்ஸன்ன அலைஹிம் பிஇல்மின் வமா குன்னா காயிபீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பகுதியிலே இறுதியாக ஆசிரியர் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இவ்வளவு சொல்லி கூறியதன் பின்னாலும், இவ்வளவு ஆதாரங்களை உங்களுக்கு அடுக்கடுக்காக நாங்கள் எடுத்து போட்டதன் பின்னாலும் உங்களுக்கு உங்களுடைய சந்தேகம் தீரவில்லை என்று சொன்னால், இந்த சம்பவம் எல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று யாராவது சொன்னால், நாங்கள் அவருக்கு சொல்வோம், ஒரு சம்பவத்தை வேண்டுமானால் நிராகரிக்கலாம், இரு சம்பவத்தை வேண்டுமென்றால் நிராகரிக்கலாம், மூன்று சம்பவங்களை வேண்டுமென்றால் நிராகரிக்கலாம். இவ்வளவு பல்வேறு சம்பவங்களை அடுக்கடுக்காக நாங்கள் சொன்னதன் பின்னாலும் நீங்கள் நபியவருடைய உண்மைத்தன்மையிலே சந்தேகம் கொள்கிறீர்கள் என்றால், நம்பகத்தன்மையிலே சந்தேகம் கொள்கிறீர்கள் என்று சொன்னால், அது நிச்சயமாக உங்களுடைய அறிவிலே உள்ள கோளாறு, அறிவிலே உள்ள கோளாறு என்பதைத்தான் எங்களுக்கு சொல்ல முடியும் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக ஆசிரியர் அவர்கள் சொல்லக்கூடிய விடயம் முக்கியமான ஒரு விடயம். அவர் சொல்கிறார், நாம் இன்று பல்வேறு மனிதர்களுடைய வாழ்க்கையை ஆய்வு செய்கிறோம். அந்த வாழ்க்கையை ஆய்வு ஆய்வு செய்யக்கூடிய நேரத்திலே அவருடைய ஆக்கங்கள், அவருடைய ஆய்வுகள், அவருடைய கவிதைகள், அவருடைய படைப்புகள் இவற்றிலே இருந்து அவருடைய இயல்பு இயல்பை கண்டுபிடித்து விடலாம். அவர் எப்படிப்பட்ட பண்பாளர், எப்படிப்பட்ட பண்புடையவர், அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் அக்குவேராக ஆணிவேராக எங்களுக்கு அவருடைய உருவாக்கங்களை வைத்து, அவருடைய ஆய்வுகளை வைத்து, அவருடைய கவிதைகளை வைத்து எங்களுக்கு கண்டுகொள்ள முடியும். அவருடைய உண்மை யதார்த்தத்தை எங்களால் அடையாளம் கண்டு முடியும் கொண்டு கொள்ள முடியும். ஏனென்றால் ஒரு மனிதர் எவ்வளவுதான் முயன்றாலும் தனது யதார்த்தத்தை மறைப்பதற்கு எப்படியோ அவருடைய வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களிலே அவருடைய உண்மையான சுயரூபம் வெளிப்பட்டுத்தான் ஆக வேண்டும், சுயரூபம் வெளிப்பட்டுத்தான் ஆக வேண்டும். எனவே ஒரு மனிதர் எவ்வளவுதான் நடிப்பதற்கு முயற்சி செய்தாலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே, ஒரு வார்த்தையிலே, ஒரு செயலிலே அவருடைய உண்மைத்தன்மை வெளிப்பட்டுவிடும், உண்மைத்தன்மை வெளிப்பட்டுவிடும். அல்லது சில வேளை அவர் அவரை எங்க ஏதாவது சங்கடத்துக்கு ஆளாக்கினால், அவரை கோபத்துக்கு ஆளாக்கினால், அல்லது அவருக்கு தேவை ஏற்பட்டால், அல்லது அவர் வெற்றி வெற்றியின் மமதையிலே, அல்லது தனக்கு மாத்திரம் நம்பிக்கையானவர்களோடு மாத்திரம் இருக்கும் போது போன்ற சந்தர்ப்பங்களில் இந்த சந்தர்ப்பங்களிலேயாவது அவருடைய யதார்த்தம் புலப்பட்டுவிடும், யதார்த்தம் புலப்பட்டுவிடும். எனவே நபி அவர்கள் அப்படி பொய்யராக இருந்திருந்தால் இப்படி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது அவர்கள் பொய் என்பது பொய்யர் என்பது வெளிப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவுமே வெளிப்படவில்லை, அப்படி எதுவுமே வெளிப்படவில்லை. ஒரு ஒரு கவிஞர் சொல்கிறார், ஒமஹ்மா தக்குன் இன்த இம்ரிஇம் மின் ஹலீகத்தின், ஒரு மனிதனிடத்திலே எவ்வளவுதான் குணங்கள் இருந்தாலும், ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கிறதே, அந்த குணம் எவ்வளவுதான் அவர் மக்களுக்கு மறைப்பதற்கு முயற்சி செய்தாலும் ஒரு நாள் அது மக்களுக்கு மத்தியிலே வெளிப்பட்டுதான் ஆகும், வெளிப்பட்டுத்தான் ஆகும். ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய குணம் அதனை அவர் மறை மக்களை விட்டு மறைப்பதற்கு எவ்வளவுதான் முயன்றாலும் ஒரு நாள் அது மக்களுக்கு வெளிப்பட்டுத்தான் ஆகும் என்பதாக சொல்கிறார். எனவே நபி அவர்கள் பொய்யராக இருந்திருந்தால் ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது அது வெளிப்பட்டிருக்க வேண்டும். அப்படியே அப்படியான எந்த விதமான சம்பவத்தையும் நாங்கள் காண முடியாது. மாற்றமாக எப்பொழுது பார்த்தாலும் அவருடைய ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மைதான் மேலோங்கியதாக காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, யாரா மிக நன்கு திறமையுள்ளவர்கள், ஒருவரை பார்த்தாலே அவருடைய பண்பை அடையாளம் காணக்கூடியவர்கள் நபி அவர்களை கண்டாலே அவர் உண்மையாளர் என்று புரிந்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நபி அவர்கள் உண்மையாளராக இருந்தார்கள். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதற்கு அவர்களிடத்தில் ஆதாரத்தை கேட்கவில்லை, ஆதாரத்தை கேட்கவில்லை. ஏனென்றால் நபி அவருடைய வாழ்க்கை வரலாறு அவ்வளவு தூய்மையானது, அவ்வளவு தூய்மையானது, வெட்ட வெளிச்சமானது, எந்த விதமான ஒளி உரையுமற்றது. அதே போல அவர்களை தெரியாதவர்கள் கூட அவர்களை கண்ட மாத்திரத்தில் உண்மையாளர் என்று புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நபி அவருடைய வாழ்க்கை காணப்பட்டது. எனவேதான் யூதர்களுடைய மிகப்பெரிய தலைவராக மதீனாவிலே காணப்பட்ட அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபொழுது மக்கள் எல்லாம் அவரை சந்திப்பதற்கு சாரி சாரியாக சென்றார்கள். நபி அவர்கள் வந்துவிட்டார்கள், நபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் வந்துவிட்டார் என்று சொல்லப்பட்ட பொழுது நானும் அவரை பார்ப்பதற்காக சென்றேன். அப்பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தை நான் உற்று நோக்கி பார்த்தேன். அந்த நேரத்தில் எனக்கு புரிந்து கொண்டேன், இது ஒரு பொய்யனுடைய முகம் அல்ல என்று நான் புரிந்து கொண்டேன் என்பதாக சொல்கிறார்கள். திர்மிதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து பல்வேறு உதாரணங்களை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். இந்த உதாரணங்களில் இருந்து முடிவாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு உயர்ந்த பண்பாடுகளை கொண்ட மனிதர், இவ்வளவு பல்வேறு விதமான பணிவான பணிவான வாழ்க்கையில் தனது பணிவை பல்வேறு சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்திய இந்த மனிதர், குர்ஆனுக்கு முன்னால் பல்வேறு தனது பணிவான சந்த நிலைப்பாடுகளை வெளிப்படுத்திய இந்த நபியவர்கள் ஒரு நாளும் அவருடைய உண்மை தன்மையிலே உண்மை தன்மையிலே யாருமே சந்தேகம் கொள்வதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. அப்படியான ஒருவர் சந்தேகம் கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாத இப்படியான ஒருவர் என்ன சொல்கிறார்? நான் இந்த அல் குர்ஆனை உருவாக்கவில்லை, நான் வெறுமனே இந்த அல் குர்ஆனை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியவன் தான் என்று சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் இதிலே இருந்து அவருடைய இந்த ஒப்புதலிலே இருந்து நாங்கள் என்ன சொல்ல வேண்டும்? அவர் அவருடைய உண்மைக்கு இன்னும் ஒரு மேலதிகமான ஒரு ஆதாரமாக இது அமைந்திருக்கிறது என்பதை தான் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களிலே இருந்து நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனை அவர்கள் உருவாக்கிவிட்டு இது இறைவனுடைய வார்த்தை என்று சொல்வதற்கு எந்த விதமான வாய்ப்புமே இல்லை என்பதை மிக திட்ட தெளிவாக புரிந்து கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.